Praise Lord. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு பந்தி இருக்கும் பொழுது ஒரு காரியத்தை செய்தார். தம்முடைய சீஷர்களுடைய கால்களை கழுவும்படி இயேசு கிறிஸ்து ஆயத்தமாக்கப்பட்ட அந்த நேரத்தில் சீமோன் பேதுரு, நீர் என் கால்களை கழுவலாமா என்று சொல்லி கேட்கும் பொழுது, அப்பொழுது இயேசு கிறிஸ்து தாமே சீமோன் பேதுருகிட்ட ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்றார். அன்புக்குரிய தேவ பிள்ளையே, இயேசு கிறிஸ்து தாமே பேதுருவிட்டு சொன்ன அதே காரியம்தான் இன்றைக்கு உங்களையும் பார்த்து சொல்லுகிறார். நான் உங்களை கழுவாவிட்டால் என்னிடத்தில் பங்கு இல்லை. அப்ப கழுவப்பட்டவர்கள் தேவனிடத்தில் பங்கு பெற்ற பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினாலே கழுவப்படாதவர்களுக்கு பரலோகத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து எந்த ஒரு பங்கும் பெற்றுக்கொள்ள முடியாது. பங்கு என்று சொன்னாலே அது ஆசீர்வாதம், நன்மைக்கு ஏதுவான ஆசீர்வாதம். பங்கு என்று சொன்னாலே இயேசு கிறிஸ்துவனிடத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான பங்கு, அவரிடத்தில் நெகட்டிவான பங்கு ஒரு காரியம் இல்லை, எல்லாம் பாசிட்டிவான பங்கு. அதனால இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மகனே மகளே, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் பங்கு பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால என் ரத்தத்தினாலே உன்னை கழுவுகிறேன், என் ரத்தத்தினாலே உன்னை நீதிமான் ஆக்குகிறேன், என் ரத்தத்தினாலே உன்னை பரிசுத்தமாக்குகிறேன். என் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையிலே என்கிட்ட இருக்கிற எல்லா பங்கும் நீ பெற்று அனுபவிப்பாய் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சீமோன் பேதுருவை பார்த்து சொன்ன அதே தேவன் இன்றைக்கு உங்களையும் பார்த்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அத்தனை பிள்ளைகளும் பரலோகத்திலே பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பங்கும் என்னுடையது, என்னுடைய இஷ்டன்படி யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்க எனக்கு சித்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய இஷ்டத்தின்படி யாருக்கு என்ன வேண்டுமானாலும் கொடுக்க தேவன் சித்தமாக இருக்கிறார். அதனால தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனுபவத்தில் இருங்க. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பெயரால் ஞானஸ்நானம் பெற்று அவருடைய பிள்ளைகளாய் இருப்பீர் என்று சொன்னால், இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனுபவத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து கொடுக்கப்படுகிற பங்கு ரட்சிப்பு என்கிற பங்கு, பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஒரு பங்கு, வியாதியிலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஒரு பங்கு, வறுமையிலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பங்கு கிடைக்கும். வறுமையிலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பங்கு, நீதியாகிய கனியாகிய பங்கு, இன்னும் எண்ணற்ற ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே எதிர்மறையான பங்கு இயேசு கிறிஸ்துவிடம் இல்லை, நேர்மறையான பங்கு தான் இருக்கிறது. அந்த பங்கை பெற்று அனுபவியுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். God bless you.